Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் மண்டே நைட் ரா பொறுத்த வரைக்கும் நம்ம John Cena new intercontinental champion ஆயிருப்பார். இதை தவிர்த்து வார் கேமுக்கான ஹிண்டிங்கும் இந்த வாரம் ரால கொடுத்துருப்பாங்க. இதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டாருங்க. New W W tag team champions general மேனேஜரான Adam Pearce ஒரு சர்ப்ரைஸான ஒரு நியூஸை இன்றைக்கி ரால சொல்லியிருக்காரு. And more updates and more விஷயங்களை இந்த வாரம் மண்டே நைட் ரால பண்ணியிருக்கிறாங்க. சரி வாங்க இன்றைக்கி ராவோட ரிவ்யூவை பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில தெரிஞ்சுக்கோங்க. W W S C C O Triple H வந்து ஜான்சனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஜான்சனாவுடைய சொந்த ஊர், அவர் பிறந்த பாஸ்டன் நாட்டில் இன்னைக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அப்பீரியன்ஸ். இது என்னுடைய கடைசி அப்பீரியன்ஸ். நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்ராவோட என்னுடைய ரா அப்பீரியன்ஸ் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. என்னுடைய சொந்த ஊரில் கடைசியாக உங்களை பார்க்கறதுல சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி john cena பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் உங்களெல்லாம் எப்படி சந்தோஷப்படுத்தினேன், ஹீலாக இருந்தேன், ஃபேஸாக இருந்தேன், இதுக்கும் மேலே சாம்பியனாக இருந்தேன், என்னுடைய கெரியர் வந்து முடிய போகுது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்காரு. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டர்டி டாமினிக் மிஸ்டீரியோ வராரு. மக்கள் மத்தியில் எப்போவுமே டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஒரு பெரிய லெவலில் எதிர்ப்பு இருக்கும். ஆனால் இந்த தடவை இல்லை. ஏன்னா அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போடலாம் வந்திருக்காரு. ஜான்சனாவை பார்த்து நீ வந்து கிரேட்டஸ்ட் ரெஸ்லராக இருக்கலாம், ஆனால் லூச்சா லிபரேட்டோட கிரேட்டஸ்ட் தான் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அது உன்னுடைய அப்பா தான், நீ கிடையாதுன்னு சொல்கிறாரு. நான் பாரு ஜானு, உன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டு நல்லா போகணுன்னா நீ பேசாமல் போய்க்கோ, உன்னுடைய பாஸ்டன் நாட்டில் நீ தான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டணும்னு நினச்சேன்னா அது தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. நான் நெவர் சீன் செவன்டீன் தான், நான் கண்ணுக்கே தெரிய மாட்டேன் தான், ஆனால் நான் இப்போ உன் கண்ணுக்கு தெரியலன்னா உனக்கு பிரச்சனை டாமு அப்படிங்கிற மாதிரி john cena வார்னிங் கொடுக்குறாரு. பரவாயில்ல, நான் எப்போ வேணாலும் உன் கூட சண்டை போட ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்ட ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்கிறாரு, நீ ஜான்சனா கூட மோதுறதுக்கு ரெடியாக இருக்கியா, எதுக்கு வெயிட் பண்ணணும், இப்போவே இந்த இடத்துலயே ஜான்சனாக்கும் உனக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. டாமினிக் மிஸ்டீரியோ எத்தனை தடவை சீட்டிங் பண்ணி சீட்டிங் பண்ணி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை எயிட்டீன் பண்ணியிருப்பாரு. அதே இன்னைக்கு john cena கூட மோதிட்டாரு. வழக்கம் போல தாங்க, எவ்வளவு சீட்டிங் பண்ண முடியுமோ அவ்வளவு சீட்டிங் பண்ணுறாரு. மேட்சோட ஒரு கட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா Dominik Mysterio intercontinental championship அடிக்கிறது, ஸ்டீல் சேர் எடுத்து தன்னைத்தானே அடிச்சிருச்சு, ஜான்சன் அடிச்சிட்டான் அப்படின்னு போய் சொல்கிறது, ஜான்சன் அதுக்கு நான் அடிக்கல அவன் தான் ஏமாத்தினான் அப்படிங்கிற ரியாக்ஷன் கொடுத்ததெல்லாம் உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருந்தது. ரெஃபரியெல்லாம் பார்த்தீங்கன்னா டாமினிக் அடிச்சு போட்டுட்டு எப்படியாவது டைட்டில் கொண்டு போகலாம்னு முயற்சி பண்ணார். ஆனால் நெவர் சீன் செவன்டீன் இன்னைக்கு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் மோடில் இருக்கார். Finally it's happening guys, one two three. Wow, பேசும்போது என் கண்ணு கலங்கிடுச்சு. John Cena is the intercontinental champion. நண்பர்களே, இதுக்காக தான் நான் இத்தனை வருஷம் காத்திருந்தோம். John Cena intercontinental champion.
Roman Reigns, Dean Ambrose, Rollins, many wrestlers grand slam champion. இப்போ நம்ம தலைவனும் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன். வாவ், நம்ம சைல்டுஹுட் ஹீரோ சாம்பியனாக பார்க்குறது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் எல்ஏ நைட் என்ன சொல்கிறாரு தெரியுமா? john cena இன்னைக்கு சாம்பியன் ஆகிட்டான், அதுக்கப்புறமா நான் வந்து என்னுடைய மிஸ்ட்ரி நபருக்காக காத்துட்ருக்கேன். இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, ஜான்சனாவுடைய ஃபைனல் மேட்ச்சில் நான் வந்து இருக்கிறதுனால என்னுடைய மிஸ்ட்ரி நபர் கூட மோதி அவனை வீழ்த்தி john cena கூட நான் தான் சாட்டர்டே நைட்டில் மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம், யார் அந்த மிஸ்ட்ரி நபர் இன்னும் தெரிலல. சரி, இப்போது நம்ம ஜான்சனாவுடைய ஃபைனல் மேட்ச்சில் யார் கூட மோத போகிறா அப்படிங்கிறதுக்கான ஃபஸ்ட்டு கண்டென்டர் மேட்ச் நடக்க போகுது. டேமியன் பிரீஸுக்கும் ரூசேவுக்கும் தான் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். டேமியன் பிரீஸுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கலாங்க, அது கொஞ்சம் சீரியஸான இன்ஜுரி தான். அதனால் நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா கண்ணையே பொத்தி அப்படி ஒரு கையில் அந்த கண்ணையை பிடிச்சிக்கிட்டே சண்டை போடுறாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்த ரூசே முழுக்க முழுக்க கண்ணையை டாமினேட் பண்ணுறாரு. அதனாலேயே இந்த மேட்சை ரூசே வின் பண்ணிட்டாரு. இதுக்கு முன்னாடி யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக ரூசேவுக்கும் ஜான்சனாக்கும் நம்ம மேட்ச் பார்த்துருப்போம். இப்போ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக வந்திருக்காரு போல இருக்குது. பேக் ஸ்டேஜில் ஏஜே ஸ்டைல் அண்ட் டிராகன் லீ ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் டாக்டிங் சாம்பியன் ஆகிட்டோம், ஆனால் எங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரு டீமை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஸோ எங்கள் டீமுக்கு ஒரு பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு இவர் மெக்சிகன் லாங்குவேஜில் ஒரு பேர் சொல்கிறாரு. இதெல்லாம் என் வாயில் வராது, நம்ம புதுசாக ஒரு பேரை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏஜே ஸ்டைல் சொல்கிறாரு. ஸோ இன்னும் ஏஜே ஸ்டைலும் டிராகன்லையும் தான் டீமுக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிற முடிவில் ஒன்றா இல்லை. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த டீமுக்கு ஒரு புது பேர் வைப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஏஜே ஸ்டைலோட பேர் ஏஜே, இவரோட பேர் டிராகன் லீ, ஏஜே லீ வச்சிருக்கலாம் போல இருக்குது. ஆனால் என்ன, சிஎம் பாங்கு கொஞ்சம் கோச்சுக்குவார். அதனால் பேசாமல் ஸ்டைல் கிளாஸ்ன்னு பேர் வச்சுருக்கலாம், இல்லாட்டா ஃபினோமினல் டிராகன் அப்படிங்கிற பேர் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸ் துருபி வந்து Centre மேனேஜரை போய் பார்க்குறாங்க.
Raw.
என்ன பாரு மேக்ஸ் துருபி, நீ உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக வாய்ப்பு கேட்க, வெல் டன், நான் அதை உனக்கு கண்டிப்பாக தாரேன், ஏன்னா நீ அதுக்கு தகுதியானவன். நெக்ஸ்ட் வீக் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நீ பெக்கிலி எதிர்த்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோதுற, நான் இதை அஃபிஷியல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இப்போ நம்ம சிஎம் பங்கோடைய நேரங்க. போன வாரம் நண்பேன் நண்பேன் அப்படின்னு எதிர்பார்த்த லோகன் பாலே தனக்கு துரோகம் பண்ணிட்டாம்ல, அதை பற்றி சொல்கிறாரு. லோகன், உன்னுடைய மறுமுகம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் உன்னை ஃப்ரெண்டாலாம் ஏற்றுக்கல, ஆனாலும் நீ வந்து கொஞ்சமாச்சு மனசாட்சி இப்படி நடந்துக்குவேன்னு நினச்சேன், டோட்டலி நடக்கலை, எனக்கு பிரச்சனை எதுவுமே இல்லை, இந்த இடத்துல வா, உன் மூக்கில் நான் குத்தணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. லோகன் பாலும் வராரு. நான் பாரு, சீப்பஸ்ட் சாம்பியனாக நீ இருக்காத, ஒரு பெஸ்ட்டு சாம்பியனாக இருக்கணும்னா அந்த சாம்பியன்ஷிப் என்கிட்ட இருக்கணும், பேசாமல் அந்த சாம்பியன்ஷிப்பை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருன்னு சொல்கிறாரு. அப்படி உனக்கு வேணும்னா மோதி எடுத்துக்கோடா அப்படின்னு சிஎம் பாங் சொல்கிறாரு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, விஷன் டீமில் நானும் சேர்ந்துட்டேன், நான் பாரு பாஸ் வாங்கன்னு சொல்லும்போது லோகன் பால் பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட உடனே பால் ஹேமன், பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் இவங்கெல்லாம் வராங்க. எது நடக்கக்கூடாது, இந்த விஷன் டீமில் லோகன் பால் சேரக்கூடாது அப்படிலாம் ஒரு காலத்தில் நினச்சேன், அது இப்போ நடந்துட்டு. இந்த டபிள்யூக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, லோகன் பாலை தான் பால் ஹேமன் கூட சேர்க்கணுமா? C C C C C சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. எனக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், இதை பார்க்கறதுக்கே கர்ண கன்றாவியாக இருக்குது. யோ பிரான் பிரேக்கரு, உன்னோட கெரியரை பாளையமே முடிச்சுடுவார் போல இருக்குது. சிஎம் பாங்கும் இப்போ ரெடியாக இருக்காரு. சிஎம் பாங்கு சப்போர்ட் பண்ணதுக்காக ஜே உசோ வராரு. ஆமாம், ஆனாலும் அவங்க மூணு பேரில் இப்போ மூணாவது ஆள் யார் வரா? Yes, W W E undisputed champion Cody Rhodes வந்துட்டார். இப்போ Cody Rhodes, C M Punk and Jey Uso மூணு பேர் இருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் தெரியுமா? ஜே ஊசோட ஃபேஸ் கேரக்டர்னு பாருங்களேன், அப்படியே இன்னும் ஹீல் கேரக்டருக்கான ஹிண்டிங் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சாம்பியன்ஷிப் இருக்குது, தாங்கிட்டே இல்லையே அப்படிங்கிற வருத்தம் தான். ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த மூணு பேரை விரட்டி விட்டுட்டாங்க. சரி, அதுக்கப்புறமா என்னென்னு கேட்டிங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுதுங்க. ஸ்டெஃபனி வாக்கர் உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுலேருந்து இதனால் வரைக்கும் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணல. அதனால் ஃபஸ்ட்டு டைட்டில் டிஃபெண்டிங் நடக்க போகுது. யாரு கூட? எஸ், ராக்கில் ராட்ரிகஸ். ராட்ரிகஸ் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஹைட் அண்ட் வெயிட்டாக ஒரு ஹெவி வெயிட் பெட்டியில் தான் இது வரைக்கும் டைட்டில் தான் வின் பண்ணதில். இன்றைக்கி இந்த மேட்ச்சில் விளையாடுறாங்க. ஆக்சுவலி ஸ்டெஃப்னி வால்கரை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் தான் அவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. அதுக்குள்ளே தோப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறது முட்டாள்தனம் தானே. எஸ், ஸ்டெஃப்னி வால்கர் சக்ஸஸ்ஃபுல்லி அவங்க டைட்டில் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறமா கூட ரக்ஸனே பின்னாடியோடி வந்து இவங்களை அட்டாக் பண்ணுறாங்க. அப்போது நம்ம நிக்கி பெல்லா தாங்க காப்பாற்றுறாங்க. ஸோ நிக்கி பெல்லா நான் உன்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க போல இருக்குது. சரி, அப்படியே கை கோர்த்துட்டு போவாங்கன்னு பார்த்தா அங்கே தாங்க ட்விஸ்ட்டு. நிக்கி பெல்லா இவ்வளோ நேரம் சும்மா இருந்தவங்க உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை எடுத்து ஸ்டெஃபனி வாக்கரை அட்டாக் பண்ணுறாங்க. இந்த சாம்பியன்ஷிப் எனக்கு வேணும், இதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ வா வாவ், நிக்கி பெல்லாக்கா நாங்கள் உங்ககிட்ட எதிர்பார்த்தது இதுதான். பழைய நிக்கி பெல்லா எப்படிப்பட்ட நிக்கி பெல்லா, வாவ், அதே நிக்கி பெல்லாவை திருப்பி பார்த்த மாதிரி இருந்தது. இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க. ம் ம் கண்டினியூ கண்டினியூ. ஏன்னா ஸ்டெஃபனி வால்கர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டில் இருக்கிறாங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு முதுகிலேயே குத்திட்டியானு கட்டப்பா பா காலத்துலேருந்தே இதெல்லாம் நடக்குது. அதனால் இதெல்லாம் புதுசு இல்லை. அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்க்கும்போது ஜே ஊசோ, கோடி ரோட்ஸ் மற்றும் சிஎம் பாங்க் வராங்க. நான் பாருப்பா, சோகன் பாலாக இருக்கட்டும், அவங்க கூட உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கட்டும், நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ அவங்க எதிர்த்து எங்களுக்கு ஒரு மேட்ச் தாங்க அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு சரியான முடிவு எனக்கு தெரியும்னு சொல்கிறாரு. என்ன முடிவு அப்படின்னு கேட்கும்போது அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், வில்லியம் ரீகல் சொல்லுவார் அப்படின்னு கூப்பிட்றாரு. எஸ், வில்லியம் ரீகல்ஸ் தான் டபிள்யூபிள்யூக்கு வார் கேமே கொண்டு வந்தவர். ஸோ அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும் தானே, வார் கேம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். எஸ், த வார் கேம் அப்படிங்கிற வார்த்தைனாலே வில்லியம் ரீகல் தான். அவர் வார் கேம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ஆடம் பியர்ஸ் சொல்லிட்டாரு, வார் கேம் தானே, உங்கள் டீமை நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்க, ஏன்னா மூணு பேர் தான் இருக்கிறீங்க, அங்கேயும் வந்து மூணு பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ அடுத்த அடுத்த நபர்களை நீங்கள் டீம் அப்புக்கு ரெடி பண்ணுங்க, வார் கேமுக்கான ஸ்டோரி இதுக்கப்புறம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான மேட்சுங்க, Shinsuke Nakamura versus Sheamus for the John Cena கூட யார் மோத போகிறா? Final opponent. இவங்க ரெண்டு பேரும் john cena கூட முன்னாள் தடவை மோதி இருக்கிறாங்க. ஸோ இதில் ஷேமஸ் பொறுத்த வரைக்கும் ஜான்சனாவுடைய ஐகானிக் ஆப்பனண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த மேட்ச்சில் ஷேமஸ் ரொம்பவே க்ளீனாக ஷின்சுகே நாகமுரா வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு.
போகும்போது சின்ஸ்கே நாக்கமரோவை கெட்டி பிடிச்சி வரவேற்கிறாரு. ஏன்னா சின்ஸ்கே நாக்கமரோவும் கூடிய சீக்கிரம் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறார்ல. ரா ஜென்ரல் மேனேஜர் ஆடம் பியர்ஸ் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா டபரா செட்டுக்குள்ளே ஒவ்வொரு பந்துகளையாக போட்டு அதில் யாரோட பேர்லாம் லாஸ்ட் is now டோர்னமெண்ட்டில் நம்ம john cena கூட மோத போகிறா அப்படின்னு பார்க்குறாங்க. ஃபஸ்ட் யார் தெரியுமா? என்எக்ஸ்டியை சேர்ந்த ஜியோனி எவன்ஸ் அவரோட பேர் வந்திருக்குதுங்க. அம்மா அவருக்கு ஆப்போனண்ட் யார் தெரியுமா? குந்தர். என்எக்ஸ்டிலேருந்து வந்தாருன்னா வந்தார், மொதல் மேட்ச்லேயே சாவடிக்கிறதுக்கு வந்துட்டார் போல இருக்குதே. Ring General Gunther officially returning for the next week Monday Night Raw. And Solo Sikoa அடுத்த கண்டரா செலக்டாக இருக்காரு. அவர் கூட யார்? ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜர் தான் ட்விஸ்ட் அடிப்பாரா? எங்கள் ட்ரெயின் ட்விஸ்ட் இருக்குது, அடுத்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அண்ட் ஜான்சனாவுடைய ஃபைனல் ரா அப்பியரன்ஸ் அடுத்த வாரம் நடக்க போகுது. ஆமாங்க, அதுக்கப்புறம் ஜான்சனாவை நம்ம ரால பார்க்கவே மாட்டோம். Next week final appearance and Ring General குந்தருடைய ரிட்டனோட solo சிக்காவோடைய மிஸ்டரியான match யார் அது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோட நெக்ஸ்ட் வீக் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அண்ட் நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Women's tag team championship match. Kabuki Warriors current W W E tag team சாம்பியனாக இருக்கிற அலெக்சா பிளிஸ் மற்றும் ஷார்லட் ஃபிளேர் எதிர்த்து மோத போகிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தாங்க கொண்டு போகிறாங்க, சூப்பராக இருக்குது. ஷார்லட் அண்ட் அலெக்சா காம்போ எப்பயுமே நல்லா தானே இருக்கும். ஒரு கட்டத்தில் ஷார்லட் வந்து அவங்களுடைய ஃபினிஷரை போட்டு வின் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது கரெக்டாக வந்துட்டாங்க நயா ஜாக்ஸ் அவங்க நியூ டீம் பார்ட்னர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஷார்லட் ஃபிளேரை அடிச்சிட்டாங்க.
அண்ட்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்ட கபூக்கி வாரியர்ஸ் ரொம்பவே க்ளீனாக இன்னைக்கு ஷார்லட் ஃபிளேரை பீட் பண்ணி one two three yes new டபிள்யூடபிள்யூடைய tag team champion ஆயிட்டாங்க. இன்னைக்கு ரா முடியும் போது ஒரு நியூ சாம்பியன்ஸை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆமாம், இதுக்கு ஜான்சனாவை மெயின் ஈவெண்ட்டாக பண்ண வச்சுருக்கலாம்ல, சூப்பராக இருந்திருக்கும்ல சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் முடியும் போது அதுக்கப்புறமா அலெக்சா பிளிஸ் வந்து நயா ஜாக்ஸ் அட்டாக் பண்ண, ஸோ கபூக்கி வாரியர்ஸ் வந்து நயா ஜாக்ஸ் கூட சேர்ந்து டீம் அப் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரே ரணக்கலமாக ஆயிடுச்சு. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அலெக்சாக்கும் ஷார்லட் ஃபிளருக்கும் ஹெல்ப் தேவைன்னு புரிஞ்சுக்கிட்ட இயோ ஸ்கை ஹெல்ப்புக்கு வராங்க. இயோ ஸ்கை கூட யார் வரா தெரியுமா? ரியா ரிப்ளே வராங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ ஆப்பனண்ட் டீமை விரட்டி அனுப்பிட்டாங்க. இப்போ ரியா ரிப்ளே கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்கல்ல, அதுதான் ஹைலைட்டு. நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டாம், வார் கேமில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அஃபிஷியலி வார் கேமுக்கான மேட்சும் கன்ஃபார்ம் ஆகிட்டு இன்றைக்கான ரா அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. காய்ஸ், நம்ம சேனல் ஐம்பதனாயிரத்தை தொடப்போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.